அல்லாஹுடைய தூதரி மோமின் விபச்சாரம் செய்ய மாட்டார் என்று சொல்லவில்லை சாபு நபி ரசூல்லாவுடைய தோழர்களில் ஒரு தோழர் மிக முக்கியமான ஒரு தோழர் மாயசில் அவங்க வந்து சொல்றாங்க யார சொல்லல்லா நான் விபச்சாரம் பண்ணிட்டேன் எனக்கு அத்த நிறைவேற்று என்ன சொன்னாங்க அருபாம் அர்ராத் நாலு தடவைகள் தலையை திருப்பினாங்க இந்த பக்கம் திரும்ப அவர் திரும்ப வந்தார் யார சுழல்லா நான் துரோகம் பண்ணிட்டேன் உரிய தண்டனையை தாங்க யார சுழல்லா பெருமானவர் இந்த பக்கம் சொல்லி இல்லமா ஈஸ் நீங்க போங்க என்கிறார்கள் நீங்க போங்க என்கிறார்கள் பெருமாள் துருவ விரும்பவே இல்லை திரும்ப சொல்றார்கள் இவர் குடித்திருக்கிறார் போல சஹாபாக்கள் சொல்றாங்க இல்லை யார சூழல்லாம வந்து பார்த்தவர் குடிச்சு இல்லை மாயிஸ் நீங்க போங்க என்கிறாங்கிற சூழல்லாம் இந்து புகாரில் வரக்கூடிய செய்தி இறுதியா சொல்றாங்க முத்தம் கொடுத்திருப்பீங்க மாயிஸ் நீங்க போங்க என்கிறாங்கிற சூழல்லா செல்லல்லாக செல்லும் அன்பியா ரஹமத்து எப்படி நடந்து கொள்கிறார் போங்க அவர் சொல்லுகிறார் இல்லை யார் அரசு அல்லா இன்றப்புக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன் அரசு அல்ல அல்லாவை சந்திக்கிற நேரம் அல்லா விபச்சாரம் செய்த கூட்டத்தில் அவரை போடக்கூடாது இந்த துணியாவில் அவர்கள் எப்படி பார்த்தார்கள் ஆஹிராவை எப்படி ஆஹிராவோட எப்படி நடந்து கொண்டார்கள் என்ன சொன்னார்கள் சொல்ல இறுதியில் கேட்டார்கள் சேர்ந்தீங்களான்னு கேட்டார்கள் ஆமாண்டார்கள்

தூக்கி கொண்டு போகிறார்கள் பின்னாடி தோழர்கள் கதைக்கிறார்கள் ரசூல் எவ்வளவு மறைத்தார்கள் எவ்வளவு மறைத்தார்கள் போக சொன்னாரே இந்த மாயிஷிக்கு தேவையா அவரே அவருடைய மானத்தை வெளிப்படுத்தினார் என்று சொல்லுகிற நேரம் புகாரில் இந்த செய்தியை பாருங்கள் பெருமானர் பின்னாடி திரும்பி கேட்டார் யாரை பத்தி பேசுகிறீர்கள் யாரை பத்தி பேசுகிறீர்கள் இவர் யார் தெரியுமா கேட்டார் இவர் யாரு தெரியுமா என்று கேட்டார் ஜென்னா மாசி என்றார் சூல் உள்ள ஜென்னா அவர் சொர்க்கத்துக்கு நுழைந்து விட்டார் என்று சொன்னார்கள் அவரை பத்தி பேச வேண்டாம் என்றார் செல்லால செல்மரும் அல்லாவுடைய நல்லடியார்களே நம்ம ஊர் அப்படியா இருக்கிறது நம்ம பள்ளிவாசல் அப்படியா இருக்கிறது நாம் மார்க்கம் பேசல் அப்படியா நடந்து கொள்கிறோம் வாய்க்கு கிடைத்தாலும் பரத்தி விடுகிறோம் எதை கிடைத்தாலும் பேசுகிறோம் நாம் வறுமையை நம்புறவர்களா மகிஷர் மைதானத்துடைய கேள்வி கணக்கில் எல்லாம் வரும் என்று நினைக்கிறவர்களா அல்லாவுடைய நல்லடியார்களை திருந்த வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கிறது நமக்கு யாரோ ஏதோ சொல்கிற நேரம் நாமளும் அவர்களோடு அப்படியே பேசி அந்த பேச்சில மாட்டிக்கொண்டு திரும்ப திரும்ப இன்னொரு இன்னொருடைய பத்தி புறம் பேச ஆரம்பித்து விடுகிறோம் அல்லாவுடைய நல்லார்களே அல்லாவுடைய நல்லடியார்களே எப்படி ரசூல்லா நடந்து கொண்டார்கள் அவர்கள் எப்படி நடந்தார்கள் மதீனா மிக புனிதமான மனிதர்கள் வாழ்கிற இடமாக மாறி இருந்தது இதே நான் ஜுஹினா குலத்து பெண் வந்து நின்றான் யார சொல்லலாம் எனக்கு தெரிய உலக நீதிமன்றத்தில் இப்படிப்பட்ட நீதி இப்படிப்பட்ட அதாவது யாரோ பிடித்துட்டு வந்து போலீஸ்ல நிப்பாட்டி வச்சு அவர்களை கொண்டு போய் கோர்ட்ஸ்ல ஏத்தி அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதை பார்த்திருக்கிறோம் குற்றவாளியே முன்னாடி வந்து நான் குற்றம் செய்து விட்டேன் அதி பயங்கரமான தண்டனை சாதாரணமா கொண்டு போய் ஏதோ ஜெயில போட்டு பேல் கொடுக்கிற மாதிரி தண்டனை இல்லை இதனோட வாழ்க்கை முடிய போகிறது என்கிற தண்டனை இந்த தண்டனைக்கு உலகம் வேறு விதமாக பேசும்

அந்த விபச்சாரத்தை நோக்கி அவனை தள்ளிவிட்டது இது பொதுவாக எந்த ஒரு மனிதனுக்கும் செய்தான் அந்த இடத்தில் வந்து சருக வைத்து விடுவான் அல்லாவுடைய நல்லடியார்களே பெருமானர் சொன்னார்கள் அப்படியே மேலிருந்து கீழே பார்த்து போட்டு சொன்னார்கள் போங்க என்றார்கள் வயிற்றில் உள்ளதை பெற்றெடுத்து விட்டு வாங்க என்றார்கள் வயிற்றுல குழந்தை இருக்குது அதை பெற்றெடுத்து விட்டுவாங்க நீங்க நினைக்கிறீங்களா ஒரு மனுஷனுக்கு இந்த இடம் கொடுக்குமெண்டு முன்னாடி போய் ஒரு பொம்பளை நின்றா பார்க்கிற எல்லாரும் என்ன பேசுவாங்க மறைவாக இருந்தது எல்லாருக்கும் வெளிப்பட்டு போனா ஆகும் அந்த அம்மாவுக்கு என்ன உணர்வு தெரியுமா நான் குற்றம் செஞ்ச ஊரே எனக்கு காரி துப்பும் ஆனா என் ரப்பை சந்திக்கிற நேரம் என் ரப்பு என்னை கேவலமாக பார்க்க கூடாது ரப்போட பேசணுமே ரப்பு என்னோட பேசணுமே ரப்பு எனக்கு அருள் புரியணுமே என்ற ஒரே ஒரு உணர்வோடு அந்த அம்மா துடித்து வருகிறாள் புள்ளையை பெற்றெடுத்த உடனே என்னுடைய அனுபவத்தில் ஒரு பெண் தன்னுடைய புள்ளையை பெற்றெடுத்தா அந்த புள்ள பக்கத்திலேயே அவர் தூங்கிடுவார் அந்த புள்ள பக்கத்திலேயே நடப்பா தும்மினாலும் பாப்பா ராத்திரி ஒன்றரை மணிக்கு முழு உலகமே தூங்குற நேரம் அந்த அம்மா புள்ள சின்ன சின்ன அழுகிற நேரம் எலும்பி பால் கொடுப்பா அதுதான் தாய் பாசு அந்த பிள்ளையோடு அந்த அம்மா திரும்ப வருகிறா யார சூழல்லா துரோகம் செய்த பெண்ணு வந்திருக்கிறேன் ரப்புக்கு துரோகம் செய்த பெண்ணு ஜாமினியா காமிதியா குலத்து பெண் வந்திருக்கிறேன் அதை நிறைவேற்றுங்கள் என்கிறார் பெருமானா செல்லல்லாரிசனம் சொல்றாங்க இல்லம்மா பால் குடி மறக்க வச்சுட்டு வாங்கம்மாறாங்க அந்த புள்ளையோட திரும்ப போகிறா அந்த பால் குடி மறக்க வச்சுட்டு சாதாரணமா பால் குடி மறந்துட்டேன்னா அந்த இப்ப நடக்கிற பருவம் பேசுற பருவம் ஒரு தாய் தகப்பனாக நீங்க இருக்கிறீங்க அங்க இருந்து கொண்டிருக்கிறீங்க உங்க பிள்ளையுடைய அந்த பருவத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க உண்மையன்னு உங்களோட பேசுற நேரம் உங்க மேல வந்து உழுகுற நேரம் உங்களோட விளையாடுற நேரம் உங்க கல்வி பிரிவதற்கு விடுமா உலகத்தில் எதையெல்லாம் நீங்கள் விடரடியானாலும் உங்க பிள்ளைட்டு நீங்க பிரிய பிரியமாட்டிங்க அப்படிப்பட்ட ஒரு அஞ்சு

பேசினார் என்னோடு ரமலானுடைய மாதம் பல வருடங்களுக்கு முன்னாடி கோலெடுத்து பேசினார்கள் என்ன பேசினார்கள் என் மகளுக்கு ப்ளூ ஐஸ் அழகான கண்ணு பார்ப்பதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும் ஆனால் அது பட்டாலே கண்ணு பொட்டையா போயிடும் கண்ணு குருடா போயிடும் சின்னத்துல ஒரு கண்ணை இழந்த பிறகு காணை பூமி அத்தனையும் விட்டுவிட்டு இந்தியாவுக்கு போனோம் ஒரே ஒரு கண்ணு பிளே மீதமா இருந்தது அதை பாதுகாப்பதற்கு போனோம் பிள்ளை இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமா பெருசானா ஸ்கூலுக்கு நான் எப்பவும் போய் நிற்பேன்

எங்க வாப்பா எங்க இருந்தாங்க அவருக்கு பொதுவாக நேரத்துக்கு அவரால் எலும்பி நிற்க முடியாது சந்தர்ப்பம் அன்றைக்கு அவர் எலும்பி நிற்கிறார் எப்படியெல்லாம் சோதிக்கிறான் பாருங்க மார்க்கத்தோட இருக்கிற ஒரு குடும்பம் அந்த அம்மா என்னோட பேசுறாங்க இப்படி வருகிற நேரம் அப்படியே அவ வர்றா வந்து வேற செவத்துல முட்டல்ல வேற எதுலயும் முட்டல்ல எங்க வாப்பா எலும்பிட்டாரு அவங்க மேல முட்டிட்டாங்க இது எதுவுமே பாதுகாப்பு இல்லாம லேச கண் பட்டாலும் கண் குருடா போயிரும் அதான் அந்த பயங்கரமான அந்த ப்ளூ ஐஸ் பார்க்க அவ்வளவு அப்படி கண்ணை கவர்ற அழகா இருக்கும் ஆனால் அது பட்டால் முடிஞ்சு விடும் கண் மறுபடி கீழே ஒழுந்து எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போனோம் திரும்ப எதுவுமே பண்ண முடியாதுன்ட்டாங்க நானும் என்னுடைய படர்களுக்கு சொல்லி பார்த்தேன் இதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் வேர்ல்டு வைட்ல இருக்குமான்னு பார்த்தேன் இல்லை அந்த கண் குருடாச்சு அந்த அம்மா எதுக்கு எனக்கு போன் பண்ணி கேட்டாங்க தெரியுமா என் மக கண் குருடாக இப்படி நிக்கிறா அடிக்கடி ஒவ்வொரு நாளும் கேட்கிறான் உம்மா நாளைக்கே எனக்கு கண் விளங்கிருமாமா எனக்கு நாளைக்கே பார்க்கலாமா இருட்டா இருக்குதுமா என்று துடிக்கிறா அல்லாவுடைய நல்லடியார்களே அந்த அம்மா நிதான குரலோடு என்னோடு பேசுறா என் கல்வி அசைகிறது அல்லாஹ் அல்லாஹுலாமி எனக்கு தந்த இந்த பார்வையின் பெருமதியை நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன் அந்த நேரத்தில் அந்த அம்மா திரும்ப சொல்றா இப்ப ரமலான் மாதம் அவ பேசுற நேரம் வாங்கம்மா உடுப்பெடுக்க போவோம் என்று கேட்டா எனக்கு எந்த உடுப்புமா தெரியும் எதமான உடுக்கு வாங்கம்மா சாட்சி விட்டுக்கு போவோம்டா எனக்கு சாட்சிய தெரியாதேம்மா நான் எப்படிமா வருவது என்று கொஞ்சம் ஆறுதல் சொல்லலாமா அந்த அம்மா என்னிடம் கேட்டார்கள் அல்லாவுடைய நல்லடியார்களே நான் ஏன் உங்களுக்கு இந்த செய்திகளை சொல்லுகிறேன் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதனை ஒவ்வொரு வடிவத்தில் கொண்டு வந்து வைப்பான் கண்ணை எடுப்பான் இதை எடுப்பான் மூக்கை எடுப்பான் எடுத்து போட்டு அவருடைய நேமத்துகளை நமக்கு புரிய வைப்பான் நாம் எவ்வளவு அடங்குகிறோம் என்பதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பார்ப்பார் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே இது சாதாரணமாக ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையோடு அந்த வேதனை படந்தேன ஒரு வார்த்தை சொன்னா என்ன சொன்னானா என் மகளுக்கு நான் சொன்னேன் எது நடந்தாலும் மக உங்க பின்னாடி நான் நிப்பமாக உங்களுக்கு நான் நிற்கிறேன் உங்களுக்கு பாத்ரூம் போனோமா நான் வர்ற தன்னுடைய முழு வாழ்க்கையும் தன் பிள்ளைக்காக வேண்டி அர்ப்பணித்த ஒரு தாயை அவருடைய குரலை நான் போன் ஊடாக கேட்டேன் நான் அசந்து போனேன் ஒரு வாழ்க்கை அவன் மறந்து என் பிள்ளை சிரிக்கணும் என்பதற்கு நான் எதையுமே தியாகம் பண்ண தயார் என்று என்னோட பேசினார் ஆனால் என் ஈமான் உறுதியாக இருக்கிறது என்று சொன்னால் அல்ல எங்களை கைவிட மாட்டார் என்று சொன்னால் நிஜமாக அது ஒரு பெரும் பயானை விட இன்னொரு பயானாக எனக்கு இருந்தது மிக போதனையாக இருந்தது உலகத்திலே மனிதர்கள் பிரச்சனையை முகம் கொடுக்கிற நேரம் ஈமான் எப்படி அவர்களை பலம் பார்க்கிறது என்பதை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன் அல்லாஹுடைய நல்லடியார்களே இதுதான் தாயும் பிள்ளையும் உறவு என்று சொல்லுவது இப்படித்தான் ஜுகைனா கொளத்து பெண் தன் பிள்ளையோட பெற்றெடுத்துடனே இதுக்கு மேல ரசூல என்னை கூப்பிடவும் இல்லை நான் எதுக்கு போகணும் பாவம் செஞ்சாச்சு பாவம் செஞ்ச இந்த நிமிடத்தில் வேணும்னா வேறு வடியும் ரொம்ப ஒரு மாறியா நிற்கும் பாவம் செஞ்சு பல மாதங்கள் கழிகிற நேரம் அந்த பாவம் செஞ்சோமான்னு கேட்கிற அளவுக்கு நான் நாமளே பாவத்தை மறந்துடுவோம் அப்பெல்லாம் நமக்குள்ள அந்த பயங்கரம் தெரியவே தெரியாது ஒரு கிழமை வேணும்னா அப்படி இருக்குமே தவிர அது போக போக அப்படி வராது ஜுகைனா குளத்து பெண்மணி அன்னளவாக என் கணக்கு படி சுமார் ஒரு மூன்று ஆண்டுகள் மூன்று ஆண்டுகளுக்கு அல்லாவிடம் அழுத பெண்ணு திரும்ப திரும்ப அல்லாவிட மன்னிப்பு கேட்ட பெண்ணு இன்றைக்கு எப்படி வருகிறா தெரியுமா தன் புள்ளை செல்லமான ஒரு பருவத்தில் நிற்கிற நேரம் தன் மேலுக்கு மேல் ஏறணுமா பாசமா குதிக்கணுமா உண்மையா உண்மாண்டு குட்டி போட்ட பூனை மாதிரி தன்னை சுத்தி வரணுமா பாப்பா மார்களே உங்க பிள்ளைகள் உங்களோட நடப்பதை என் பிள்ளை என்னோட நடப்பதை உணர்கிற நேரம் கல்வி பதறுகிறது பயங்கரமாக இருக்கும் அல்லாவுடைய நிலையார்களே அந்த பெண்ணுடைய ஈமானை கொஞ்சம் பாருங்கள் அந்த நேரத்தில் அந்த பிள்ளையோடு அந்த அம்மா வருகிறார் எப்படி வருகிறா தெரியுமா அந்த அதிசை அறிவிப்பவர் சொல்லுகிறார் ஒரு சின்ன பிள்ளையோடு அந்த அம்மா வருகிறார் சகாபாக்கள் அங்கு நிற்கிறார்கள் அந்த கையிலே ஒரு ரொட்டி துண்டு இருக்கிறது எதுக்கு ரொட்டி துண்டு தெரியுமா அல்லாவுடைய தூதர் திருப்பை எனக்கு வீட்டுக்கு என்னை அனுப்ப கூடாது பால் குடி மறக்க வச்சு கொண்டு வர சொன்னார்கள் அந்த புள்ள ரொட்டியை வருகிறது ஏண்டா சுயமா சாப்பிடலாம் யார என் என்றுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன் எனக்குரிய நிறைவேற்றப்படுவது ரஜம் செய்வது கல்லால் இருந்து என்னை தயார் நிலையில் வந்த ஒரு பெண் உலகம் இதெல்லாம் பார்த்ததற்கு பிறகு இதை எப்படி புரிந்து கொள்ளும் என்று தெரியாது அற்புதங்கள் ஈமாளின் வெளிப்பாடுகள் அந்த அம்மா வந்து குழந்தையோட வந்து நிற்கிறார் அந்த பிள்ளை தன்னுடைய தாய் பிரிந்து போவது தெரியுமா தெரியாதுன்னு எனக்கு தெரியாது இதற்கு பிறகு இந்த துனியாவுக்கு திரும்பி வராத பயணத்தை அந்த தாய் போக போகிறார் என்பது தெரியாது அந்த அம்மாவும் பார்க்கிறாங்க இன்னாருடைய மகன் என்ற சொல்ல சொல்றாங்க இவர் கையில புள்ளையை கொடுங்க புள்ள கைமாற்றப்படுகிறது அந்த தாய்க்காக வேண்டி குழி தோண்டப்படுகிறது குழியிலே அவங்க இறக்கப்படுகிறாங்க மாய அவங்களுக்கு குழி தோண்டப்படலை ஆனா இவங்களுக்கு குழி தோன்றாங்க குழிகளை இறக்கப்பட்டால் என்பது பயங்கரம் என்பதை சொல்லுவதற்குரிய செய்தி அல்லாவுடைய அந்த நேரத்தில் தோழர்கள் கற்களை எடுக்கிறார்கள் எடுத்து எறிகிறார்கள் அல்லாவுடைய நெல்லடியார்களே ஹாலித் பின் வழி தரையில் நினைக்கிறேன் அடிக்கிற அடி தலையிலிருந்து ரத்தம் பாய்கிறது ரசுல்லா சொன்னார்கள் நிதானமாக நடந்து கொள்ளுங்கள் என்றார்கள் நிதானமாக நடந்து கொள்ளுங்கள் என்றார்கள் ரத்தம் பாய்கிறது அந்த அதாவது அவர்கள் இன்னா மௌத்தாக ஜனாசா முன்னாடி வைக்கப்படுகிறது எனக்கும் உங்களுக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியத்தை அந்த பெண்ணுக்கு கொடுத்தார் எங்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் நாயகம் செல்லும் அவர்கள் ஜனாசா தொழுகைக்காக வேண்டி நிற்கிறார்கள் ரசுல்லா சொன்னார்கள் சுவர்க்கம் நுழைந்து விட்டார்கள் என்றார்கள் சுவர்க்க வாசி என்றார்கள் மதீனாவுல இந்த ஈமானை பிதித்து கொடுத்தார் எழுபது பேருக்கு அதிகம் அந்த ஈமாவுடைய கனத்தை

அல்லா உங்களை மன்னிக்க போதுமானவன் என்கிறான் என்னிடம் கேளுங்கள் தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான் மன்னிப்பு கேளுங்கள் என்கிறான் நான் ஏன் உங்களுக்கு இதை சொல்கிறேன் என்று சொன்னால் மறுமையை எப்படி நம்பிருப்பார்கள் எங்களுக்கு ஏதோ ஒரு மதில் பிரச்சனை என்றால் போகிறோம் தன்னுடைய வாழ்க்கையே பதறிக்கொண்டு இருந்தது எதுவரைக்கும் தெரியுமா ரப்பு என்னை மன்னிக்கணும் அதுக்குரிய சட்டம் நிறைவேற்றப்படணும் என்பதற்காக வேண்டி அந்த பெண் ஜென்னாவுக்கு பறந்து சென்ற காட்சி உங்களுக்கு நான் சொன்னேன் என்று சொன்னால் அல்லாஹுடைய நிலடியார்களே இதுதான் ஈமான் செய்த புரட்சி இருவரண்டு நாலு பேர் கையில பிடிச்சிட்டு வந்து அடி அடிச்சு உட்காரு உன்னை சாவடிக்க போறது சொல்லு அல்லாவுடைய இந்த வரலாறு

மைதானுடைய நிகழ்வுகளை சொல்வதற்கு முன்னாடி நானும் நீங்களும் அல்லாவை சந்திக்கப் போகிறோம் என்ற உணர்வு ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி வருகிறது அல்ல அப்படின்னு இல்லையார்களே மறுமையில என் நிலைமை என்ன என் நிலைமை என்ன என்னுடைய குடும்ப நிலைமை என்ன என் பிள்ளைகள் நிலைமை என்ன என் மனைவி நிலைமை என்னன்னு எத்தனை வாட்டி துடித்திருக்கிறோம் ரஹமானோட தனித்து நின்று இரவு பேச இருக்கிறோமா அல்லாவிடம் தேம்பி தேம்பி அழுது மன்னிப்பு கட்டிருக்கிறோமா இந்த நெஞ்சு நடுங்க அளவுக்கு ரப்பிடம் அழுது இருக்கிறோமா கண்கள் கண்ணீரை கொட்டிருக்கிறத ரப்பே என்று துடித்திருக்கிறோமா அல்லாவுடைய நிலையார்களே ஈமானை பதம் பார்க்க வேண்டியிருக்கிறது அல்லாவுடைய அப்படி இல்லாமல் இல்லாமல் மறுமை நிகழ்வுகளை நான் விரித்து காட்டினால் அது அர்த்தம் இல்லாமல் காத்தில் பறந்து போய்விடும் ஈமானை பதம் பார்த்தவர்களுக்கு அல்லாஹ் ரப்புலாலும் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் பயங்கரமாகவே இருக்கும் மறுமையுடைய காட்சிகளை அல்லாஹ் ரப்புலாலும் விவரிக்கிற நேரம் பயங்கரமாக விவரிக்கிறான்